திருப்புகழ் 344.
நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சுமிழ் களங்க மதியாலும் நத்தொடு கனத்தொடு முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும்.
இச்சை உணர்வின்றி இச்சை என வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே எத்தனையு நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனையில் அஞ்சலென வேணும். பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலையெங்கும் உறைவோனே, பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கடலோனே, கச்சிவர் குறும்பை கச்சவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா, கற்பக வனம்கொள் கற்பு அக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. எத்தனையு நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனையில் அஞ்சல் என வேணும். பச்சை நிறம் வாய்ந்த மயிலை ஊர்தியாக கொண்டு பச்சை நிறம் உடைய வேடப்பெண் வாழ்ந்த பசுமை உடைய மலை மீது எங்கும் வாழ்பவனே. பக்தியுடனே நின்று பக்தி செய்கின்ற அன்பர் பூசிக்கும் பத்திரங்களை அணிந்து கொள்கின்ற திருவடியை உடையவனே. கச்சவர் பெரியோர் விரும்பும் காஞ்சிப்பதியில் வீற்றிருக்கின்ற ஒளிவேலனே. கற்பகச் சோலை உடைய நீதி நெறியில் ஒழுகும் உள்ளத்தை கொண்ட விண்ணுலகத்தவராம் வானவரின் கைவிலங்குகளை அவிழ்த்து எறிந்த பெருமாளே. விரும்பி பிடிப்பதற்கு வந்த கேது என்ற பாம்பு தன்னை விழுங்கி வெளியிட்ட காரணத்தால் தானும் ஒரு நச்சு பாம்பு என்றே சொல்லுமாறு நஞ்சை என் மீது உமிழ்கின்ற கரையை உடைய நிலவாலும், சங்குடன் பேரொலி செய்கின்ற கடலாலும், மேகத்துடன் முழங்கும் சிறந்த அலைகளை உடைய கடலாலும், பக்தி தெளிவு இன்றி நான் விரும்புகின்றேன் என்று வந்த இந்த சிறிய பெண் உள்ளம் நொந்து மெலிவு அடையாமல் மனதில் எவ்வளவோ முயற்சிகளை முயன்று செய்யும் இவளை இந்த அளவிலே, அதாவது இப்போதே இத்தனையில் அஞ்சல் அஞ்சாதே என்று சொல்லி அருள் செய்யுமாறு வேண்டுகிறேன். அகத்துறை கீழ் வந்த திருப்புகழ் நாயக நாயகி பாவத்தில் பாடியது. சந்திரன் கடல் விரக வேதனையை அதிகரிக்கச் செய்வனவாகும்.